வணக்கம். இன்றைய விரைவு செய்திகள். தலைமன்னார் முதல் தனுஷ்கோடி அரிச்சல் முனை வரை தொடரோட்ட முறையில் நீந்தி கடக்க முயன்ற பெங்களூரைச் சேர்ந்த முதியவர் நடுக்கடலில் நெஞ்சுவலி காரணமாக உயிரிழந்தார். இலங்கை தலைமன்னார் முதல் தனுஷ்கோடி வரை உள்ள முப்பது கிலோமீட்டர் தூரம் பாக் ஜலசந்தி கடல் பகுதியை சமீப காலமாக வெளியூர் மற்றும் வெளி மாநிலங்களைச் சேர்ந்த பல நீச்சல் வீரர்கள் நீந்தி கடந்து சாதனை படைத்து வருகின்றனர். இந்நிலையில் தலைமன்னார் முதல் தனுஷ்கோடி அரிச்சல் முனை வரை நீந்தி கடப்பதற்கு இந்திய இலங்கை இரு நாட்டு அரசிடம் உரிய அனுமதி பெற்று நேற்று முப்பத்தோரு பேர் கொண்ட குழு ராமேஸ்வரத்திலிருந்து படகு மூலம் புறப்பட்டு தலைமன்னார் சென்றடைந்தனர். அங்கிருந்து அங்கிருந்து இன்று அதிகாலை சுமார் பன்னிரண்டு பத்து மணி அளவில் கடலில் குதித்து தொடரோட்ட முறையில் நீந்த தொடங்கினர். அப்போது சரியாக மூன்று மணி அளவில் தொடரோட்ட நீந்துதலில் மூன்றாவது இடத்தில் இருந்த பெங்களூரைச் சேர்ந்த கோபால் ராவ் என்பவருக்கு திடீரென நடுக்கடலில் நெஞ்சுவலி ஏற்பட்டது. இதனையடுத்து அவரை பரிசோதித்த மருத்துவர் குழு நெஞ்சுவலி காரணமாக கோபால் ராவ் உயிரிழந்ததை உறுதிப்படுத்தினர். வட மாகாண முன்னாள் அமைச்சர் சர்வேஸ்வரன் ஊடக சந்திப்பொன்றை நடாத்தியுள்ளார்.
உங்களுக்கு தெரியும், வெளிநாட்டு உறவுகள் என்பது இலங்கையின் சுதந்திரம் அடைஞ்ச காலத்திலிருந்து அந்த வெளிநாட்டு உறவுகள் என்பது ஒன்று. பட் இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஆட்சிகள் மாறி மாறி வருகின்ற போது யூஎன்பி வந்து ஒரு அமெரிக்க சார்பு நிலைப்பாட்டையும், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி வந்து பெரும்பாலும் சீன சார்பு நிலைப்பாட்டையும் கொண்டவர்களாக இருப்பதும் இருக்கிறது. ஆனால் இப்போது வந்து இந்த இலங்கையிடம் ஒரு ஸ்திரமான உறுதியான கட்டமைக்கப்பட்ட பொருளாதார கொள்கை இல்லாத காரணத்தினால் இலங்கை வந்து தன்னுடைய சுய பொருளாதாரத்தில் முன்னேறுகின்ற நிலைமை இருக்கவில்லை. அதாவது இன்னும் சொல்லப்போனால் ஸ்ரீமா பண்டாரநாயக்கா எழுபத்திலிருந்து எழுபத்தேழாம் ஆண்டு வரைக்கும் இலங்கையினுடைய சுய பொருளாதாரத்தை கட்டியமைப்பதற்காக இறக்குமதிகளை குறைத்து உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிப்பதற்கான பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுத்திருந்தார். ஜே ஆர் ஜெயவர்தனா வந்து அவற்றையெல்லாம் திடீரென்று நிறுத்தி இறக்குமதி பொருளாதாரத்தை உருவாக்கியவர் ஜெயவர்தனா. ஆகிய எழுபத்தேழாம் ஆண்டிலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையினுடைய பொருளாதாரம் என்பது, இலங்கையுடைய சொந்த பொருளாதாரம் என்பது அதனுடைய தேயிலையும் இங்கே இருக்கக்கூடிய கார்மெண்ட் ஃபேக்ட்ரிஸ், அதாவது துணிகள் ஏற்றுமதி செய்யக்கூடிய விடயம், டூரிசம், இந்த மூன்றும் தான் இலங்கைக்கு இருக்கக்கூடிய சொந்த வருமானம் என்று சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இதில் இருக்கக்கூடிய துணி வகைகள் போன்ற விஷயங்கள் கூட பெருமளவிற்கு வெளிநாட்டு முதலீடுகளை கொண்டதாகவும், இலங்கையிலே நெருக்கடிகள் ஏற்படுகின்ற போது இவைகள் கூட இந்த முதலீடுகள் கூட வித்ட்ரோ பண்ணப்பட்டு வேறு நாடுகளுக்கு எடுத்துச் செல்லப்படலாம் என்கின்ற அபாயங்களும் கூட இருக்கின்றன. ரெண்டாவது, ஜிஎஸ்பி ப்ளஸ் வரிச்சலுகை என்பதும் இந்த இலங்கையிலே இந்த கார்மெண்ட்ஸ் தொழிலுக்கு ஒரு சாதகமாக இருக்கிறது. ஆக ஜிஎஸ்பி ப்ளஸை நிறுத்துகின்ற போதும் அது பாதிக்கப்படும். ஆகவே இலங்கையினுடைய சொந்த பொருளாதாரம் என்பது ஸ்திரமான பொருளாதாரம் அல்ல. உங்களுக்கு தெரியும், இலங்கையிலே நெருக்கடிகள் ஏற்படுகின்ற போது பெருமளவிற்கு டூரிசம் அதனுடைய வீழ்ச்சி உங்களுக்கு தெரியும். யுத்த காலத்திலே வந்து அவ்வளவு மிகப்பெரிய ஒரு டூரிசத்திலும் மிகப்பெரிய வீழ்ச்சி இருந்தது. அதே போல் தேயிலையினுடைய இதுவும் காலநிலைக்கு ஏற்ப தேயிலையினுடைய உற்பத்தியும் வந்து ஏற்ற இறக்கங்களை கொண்டதாக இருக்கிறது. ஆகவே இலங்கையினுடைய பொருளாதாரம் என்பது ஸ்திரமான ஒரு பொருளாதார அடிப்படையை கொண்டதாக இல்லை. மாறாக மிக பெரும் அளவிற்கு அது இறக்குமதி இறக்குமதி செய்வதை மீளேற்றுமதி செய்வது போன்ற ஒரு கம்பரடோர் என்று சொல்வார்கள், அது ஒரு வர்த்தக வாணிப இதை கொண்டதாகத்தான் இருக்கும். ஆகவே இலங்கையினுடைய ஃபாரின் பாலிசியை பொறுத்த வரைக்கும் இலங்கை இருக்கக்கூடிய ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஸ்தானம் என்பது தான் மற்ற நாடுகளை பொறுத்தவரை முக்கியமானதாக இருக்கிறது தவிர இலங்கையின் பொருளாதாரம் அல்ல. ஆகவே இந்த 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 கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடத்தின் இடத்தின் மீது தங்களுடைய செல்வாக்கை செலுத்துவதற்கான போட்டி தான் சர்வதேச அளவிலே பெரிய நாடுகள் கொண்டிருக்கக்கூடிய வெளியுறவு கொள்கையினுடைய சாராம்சம். அது அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, இந்தியாவாக இருந்தாலும் சரி, சீனாவாக இருந்தாலும் சரி, இலங்கை மீது செல்வாக்கு செலுத்துதல் அல்லது தங்களுடைய பிடிமானத்தை வைத்திருத்தல். அந்த வகையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் யுத்த காலத்திலும் சரி, யுத்த காலத்தை தொடர்ந்தும் சரி, இலங்கை அதீதமாக இந்திய சீனாவிடம் கடன் பட்டிருப்பதும் சீனாவினுடைய பொருளாதார நடவடிக்கைகளுக்கான பெருமளவு தளங்களை இங்கே கொடுத்திருப்பது என்பதும் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்தியா போன்ற நாடுகளுக்கு மிகுந்த அபாயத்தையும் விசனத்தையும் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு விடயம். அந்த வகையிலே அதற்கு மாற்றாக இலங்கைக்குள்ளே வந்து தங்களுடைய செல்வாக்கை அதிகம் வைத்திருக்க வேண்டிய தேவையை அது இந்தியாவுக்கு அந்த நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த வகையிலே இந்தியாவும் வந்து இலங்கையினுடைய பொருளாதார அபிவிருத்தி என்ற வகையிலே இலங்கையிலே வந்து உங்களுக்கு திருகோணமலையில் இருக்கக்கூடிய பெட்ரோலிய இடங்களை பெற்றுக்கொள்ளுதல் என்பதோ அல்லது இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கான நாலு பில்லியனுக்கு மேற்பட்ட உதவிகளை செய்வது என்பது, இங்கே ஒரு ரயில்வேயை போட்டு கொடுப்பது, இப்படி பல்வேறு விஷயங்கள், அதை போக காற்றாலைகளின் ஊடாக மின்சாரத்தை உற்பத்தி செய்தல் போன்ற பல்வேறு திட்டங்களை அது பிரே பிரேரித்து அதை செயற்படுத்துவதற்கான விஷயத்தை கொண்டு வருது. அதாவது அடிப்படையிலே பார்த்தீர்களாக இருந்தால் சீனா எப்படி இந்திய இலங்கை மீது தன்னுடைய பொருளாதார நடவடிக்கைகளை கொண்டு இலங்கை மீது ஒரு பிடிமானத்தை கொண்டு வர முயல்கிறதோ, கிட்டத்தட்ட அதற்கு மாற்றாக இந்தியாவும் அதே போன்று செயற்பட்டு கொண்டிருக்கிறது. அதேவேளை அமெரிக்காவும் வந்து சில விடயங்களை இலங்கையில் தன்னுடைய பிடிமானத்தை கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறது. இந்த வகையில் சீனாவிற்கு இது சீனாவினுடைய மூலோபாய நடவடிக்கைகளை செக் வைக்கக்கூடிய அல்லது தடுக்கக்கூடிய அல்லது அதை ஸ்லோ பண்ணக்கூடிய வகையிலே தான் இந்தியாவினுடையதும் அமெரிக்காவினுடையதுமான செயற்பாடுகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே இலங்கைக்குள்ளே இலங்கையினுடைய பொருளாதார இலங்கையினுடைய பொருளாதார திட்டமின்மை, பொருளாதார நடவடிக்கைகள் தொடர்பாக உங்களுக்கு தெரியும், நான் சொன்ன மாதிரி ஜெயவர்தனா காலத்துக்கு பிறகு இலங்கை தன்னுடைய சொந்த காலில் நிற்பதற்கான பொருளாதார அபிவிருத்திக்கான திட்டங்கள் எதையும் செயற்படுத்தாத காரணத்தினால் இன்றைக்கு அவர்கள் வந்து பேங்க்ரப்ட், அதாவது இலங்கை ஒரு பொருளாதார ரீதியாக நலிவடைந்த ஒரு நாடாக டிக்ளேர் பண்ணப்பட்டு அதை வலுப்படுத்துவதாக கூறிக்கொண்டு நான் ஏற்கனவே கூறிய தங்களுடைய நலன்களை வைத்துக்கொண்டு இந்த மூன்று பெரும் வல்லரசுகளும் இலங்கைக்குள் பல்வேறு வகையில் தங்களுடைய செல்வாக்குகளை செலுத்தக்கூடிய ஒரு விடயத்தை நோக்கி நகர்கின்றன. ஆகவே இதுக்கு இதை நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் இலங்கை இரண்டு விடயங்களை கையாள வேண்டியிருக்கும். ஒன்று, முதலாவது ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட், அதாவது மிக மிக முக்கியமானது இலங்கையினுடைய இனப்பிரச்சனைக்கு நீடித்து நிலைத்து நிற்கக்கூடிய தீர்வை காண்பது என்பது முக்கியமானது. இரண்டாவது விடயம், இலங்கை தனது சொந்த காலில் தன்னுடைய பொருளாதாரத்தில் நிற்கக்கூடிய அளவிற்கு பொருளாதார திட்டங்களை உருவாக்கி செயற்படுத்துவது. இலங்கையினுடைய பொருளாதார திட்டங்கள் பெருமளவுக்கு ஃபெயில் ஆவதற்கோ அல்லது இயலாமைக்கு காரணம் என்பதை வந்து அவர்கள் இனவாதம் என்கின்ற கண்ணிவடியை தங்களுடைய எல்லா திட்டங்களுக்குள்ளேயும் வைத்திருப்பதனால்தான் எந்த ஒரு திட்டங்களும் வெற்றியடையவில்லை. ஆகவே இங்கே இனவாதம் இல்லாமல் போக வேண்டும் என்று சொன்னால் இனப்பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணப்பட வேண்டும். இனப்பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண்பதோடு காண்பது காண்பதை தொடர்ந்து அவர்கள் மிகச்சிறந்த பொருளாதார உள்நாட்டு பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்யக்கூடிய திட்டங்களை உருவாக்கி செயற்படுத்த வேண்டும். இதன் மூலம் மட்டுமே இந்த வல்லரசுகளினுடைய ஆதிக்கத்திலிருந்து அல்லது அவர்களுடைய பிடியிலிருந்து இலங்கை தன்னை ஓரளவுக்கு விடுவித்துக் கொள்ள முடியும்.
வலம்புரி பத்திரிகையின் பிரதம ஆசிரியர் நல்லையா விஜயசுந்தரம் அவர்களுக்கு எதிராக வடமாகாண ஆளுநர் திருமதி பி எஸ் எம் சார்ல்ஸ் அவர்களினால் யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டதை அடுத்து வலம்புரியின் பிரதம ஆசிரியர் போலீசாரினால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். கடந்த மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி வலம்புரி பத்திரிகையில் பிரசுரமான வடமாகாண ஆளுநருக்கு ஒரு அவசர மடல் என்ற ஆசிரியர் தலையங்கத்திற்கு எதிராகவே குறித்த முறைப்பாடு பதிவாகி இருக்கிறது. இதற்கமைய ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி இன்று திங்கட்கிழமை காலை பத்து மணியளவில் வலம்புரி பத்திரிகையின் பிரதம ஆசிரியர் யாழ் போலீஸ் நிலையத்திற்கு அழைக்கப்பட்டு நீண்ட நேரம் விசாரணைக்குட்படுத்தப்பட்டதுடன் வாக்குமூலமும் வழங்கியுள்ளார். குறித்த முறைப்பாட்டினை வடமாகாண ஆளுநர் சார்பில் வடமாகாண ஆளுநர் அலுவலக கணக்காளர் பதிவு செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மொரஹகஹேன பிரதேசத்தில் போலீசாரின் ஆணையை மீறி பயணித்த முச்சக்கர வண்டி மீது போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மொரஹகஹேன டயர் தொழிற்சாலைக்கு அருகில் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. யாழ் நெடுந்தீவில் அமைந்துள்ள விடுதி ஒன்றினுள் மதுபான விற்பனை நிலையம் ஒன்றினை திறப்பதற்கு பிரதேச மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். நேற்று காலை இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பொதுமக்கள், பாடசாலை மாணவர்கள், மத தலைவர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு பதாதைகளை தாங்கியவாறு கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தனர். வவுனியா வைத்தியசாலையின் விடுதியில் அனுமதிக்கப்பட்டிருந்த கர்ப்பிணி தாய் குளியலறையில் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளதுடன் அவரது வயிற்றில் இருந்த சிசுவும் மரணமடைந்துள்ளது. இன்று இடம்பெற்ற குறித்த சம்பவம் தொடர்பாக தெரிய வருவதாவது, மதவாச்சி பகுதியைச் சேர்ந்த நிறைமாத கர்ப்பிணி தாய் ஒருவர் வவுனியா வைத்தியசாலையின் விடுதியில் அனுமதிக்கப்பட்டிருந்தார்.
இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி காரணமாக அங்குள்ள ஈழத்தமிழர்கள் அகதிகளாக தமிழகத்தில் தஞ்சமடைந்து வருகின்றனர். இந்த நிலையில் இலங்கை மட்டக்களப்பு பகுதியைச் சேர்ந்த சிறுவன் ஒருவர் உட்பட மூன்று நபர்கள் தனுஷ்கோடி அடுத்து ஐந்தாம் மணல் தீடையில் நேற்று காலை தஞ்சமடைந்துள்ளதாக அப்பகுதிக்கு மீன்பிடிக்கச் சென்ற மீனவர்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து சுட்டெரிக்கும் வெயிலில் வெப்பத்தில் சூடு தாங்க முடியாமல் ஐந்தாம் மணல் தீடு ஐந்தாம் மணல் தீடையில் தஞ்சமடைந்து இலங்கை அகதிகளை மெரைன் போலீசார் அதிரடியாக நடவடிக்கை எடுத்து கடலுக்கு சென்று பாதுகாப்பாக மீட்டு கரை கொண்டு வந்தனர். மலேசியாவில் அந்நாட்டு கடற்படையைச் சேர்ந்த இரண்டு ஹெலிகாப்டர்கள் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் விபத்துக்குள்ளாகியுள்ளதாக அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த விபத்தில் பத்து பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஹெலிகாப்டர்களில் பயணம் செய்த அனைவரும் குறித்த விபத்தில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் சர்வதேச விவகாரங்களுக்கான துணை அமைச்சர் சன் ஹயன் இன்று நாட்டிற்கு வருகை தரவுள்ளார். இரண்டு நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு அவர் நாட்டிற்கு வருகை தருவதாக தினகரன் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, பிரதமர் தினேஷ் குணவர்தன மற்றும் அரசாங்கத்தின் உயர்மட்ட பிரதிநிதிகளை அவர் சந்தித்து கலந்துரையாட உள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. செய்திகளை தொடர்ந்து தெரிந்து கொள்ள Murasu Digital உடன் இணைந்திருங்கள்.